தெரியும் தனி பாசம் மகளின் முத்தம் சொத்தின் முத்தம் காயங்கள் மறக்கும் காதலின் முத்தம் தண்ணிலை மறந்து ஈரத்தில் இழைப்பாரும் இதழின் கவிதை சத்தமின்றி முத்தம் தா காதலுடன் சஸ்பென்ஸ் த்ரில்லராக பரபரக்கும் கதை பின்னணி பாராட்டுதலுடன் படக்குழுவினரை இப்போது மேடை கழிக்கிறோம் தயாரிப்பாளர் ராஜ்தேவ் அவர்களை மேடை கழிக்கிறோம் இருக்காங்களா மாலை மழை போல மயக்கும் இசை திரௌபதி தாண்டவம் என்று படங்களோடு பயணிக்க வைக்கும் இவரது பின்னணி இசை சத்தமின்றி முத்தம்தா அதிரும் தொடரும் புது இசை இசையமைப்பாளர் ஜுபின் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் திரௌபதி ருத்ரதாண்டம் இந்த படங்களை தொடர்ந்து இப்போது நான் பண்ணியிருக்கேன் இந்த படம் சத்தம் இன்றி தான் ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்க வாய்ப்பை தந்த டைரக்டர் ராஜேஷ் சாருக்கும் கார்த்திகேயன் சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் ஆனந்த் சார் அவர்களுக்கும் இபி அவர்களுக்கும் என்னுடைய தேங்க்ஸ் இங்கே நான் மனநிறையாக சொல்லிக்கிறேன் ஏன்னா ஆனந்த் சார் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் இல்லை அவங்களுக்கு அப்படி தான் இந்த காண்டாக்டில் எனக்கு கிடச்சிது ஸோ சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க ரெண்டு சாங் பார்த்தீங்க ட்ரெய்லர் பார்த்தீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் எனக்கு இது வரைக்கும் பண்ண படங்கள்லேயும் இது ஒரு என்டலி டிஃப்ரெண்ட் மூவி இது ஒரு ஃபிலிம்ஸ் பண்ணிருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட் ஒரு த்ரில்லர் அந்த ஜேனலில் வரும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது ஸோ அதில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன் ரெண்டு சாங் பார்த்தீங்க அதில் ஒன்று ஆண்ட்ரியா பாடியிருக்காங்க அந்த செம்பரம்பாக்கம் மீறி நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கேங்க தென் இந்த மெலடி சாங் அது மானசியன் ஜித்தன்ராஜ் பாடியிருக்காங்க ஸோ இந்த சாங்கும் நல்லா வந்திருக்கு முக்கியமாக இந்த நேரத்தில் நான் டீரக்டர் விவேகா சாருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அவங்களால இன்னைக்கு வர முடியல அவுட் ஆஃப் ஸ்டேஷன் ரொம்ப நல்லா லிரிக்ஸ் கொடுத்துருந்தாங்க ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு ஸோ இன்னொரு சாங் அந்த படத்தில் இருக்குது அதை நான் அந்த ரெவீல் பண்ணலை அது படத்தோட கிளைமேக்ஸில் இருக்குது ஸோ படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க படம் வந்து இருந்து ஒரு வேகத்தில் போயிட்டுருக்கும் போது எண்டில் அந்த ரொமான்ஸோட ஒரு ஒரு எண்ட் இருக்கும் அது கண்டிப்பாக வந்து த்ரில் இருந்து உங்கள் கண்ணை க கலங்கு வைக்கிற ஒரு போர்ஷன் இருக்கு ஸோ அதில் எனக்கு மியூசிக்கெலாம் ரொம்ப சேலஞ்சாக இருந்தது நிறைய ஒரு கிராஃப் இருந்தது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் லவ் திரும்ப அப்படி மாறி மாறி மாதிரி இந்த கிராஃப் இருந்தது ஸோ அதில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் ஸோ பண்ண ஆர்டிஸ்ட் நம்ம ஸ்ரீகாந்த் சார் அவரையும் அப்பார்ச்சுனேட்லி வர முடியல சில பேர்னல் காரங்களால் ஸோ பிரியங்கா வந்திருக்காங்க இரண்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்ட் மோர் கேரக்டர் நீக்கா ஹரிக்கு அவங்க பண்ணியிருக்காங்க யுவராஜ் அவருடைய கேமரா சூப்பராக இருந்தது தினேஷ் மாஸ்டர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க ஸ்டன் மாஸ்டர் அவங்களும் வண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ ஓல் டீமுக்கு என்னோட டீம்க்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கங்கரார் சொல்லிக்கிறேன் ஸோ சப்தம் இன்றி முதல் தவ வெற்றி பெற இருக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது நல்ல பாடல்கள் இருக்குது ட்ரைலர் இருக்குது இதை நீங்கள் இந்த அளவுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்ட்டு இருக்குது ஸோ நான் தாழமையாக வேண்டி கேட்டுருக்கிறேன் அடுத்து நாம் பேச கருப்பும் கலர்களுக்கு நடுவே கதை சொல்லும் நேர்த்தியான ஒளிப்பதிவு தெரிக்கும் சத்தமின்றி முத்தம்தா படத்தின் ஒளிப்பதிவாளர் அறிமுக ஒளிப்பதிவாளர் யுவராஜ் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் நான் யுவராஜ் இந்த படத்தோட டி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை ஒர்க் பண்ணதுக்கு நான் ஒரு தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா ஸ்ரீகாந்த் சார் வந்து இதில் அவனுக்கு சான்ஸ் கொடுத்தார் ஏன்னா ஆல்ரெடி தீங்கிறேன்னு ஒரு படம் ஒர்க் பண்ணியிருந்தேன் அது மூலயமா எனக்கு ஸ்ரீகாந்த் சார் இன்ட்ரோ ஆனார் ஸோ அது மூலயமா தான் இந்த படம் கிடச்சிது ஸோ ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் டு ஸ்ரீகாந்த் சார் அப்புறம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் ராஜ்தேவ் சார் அவர் எப்படி சொல்கிறதுனா பயங்கர டேலண்டட் பர்சன் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன் ஏன்னா நம்ம டே நைட் அந்த படத்தை வந்து ஒர்க் பண்ணி முடித்தோம் ஸோ நல்லா ஒர்க் பண்ணும் அண்ட் ஒன்றோ திங் வந்து எல்லாேருக்கும் டீம் எல்லாருக்குமே தேங்க்ஸ் அண்டு ஜேபி சார் வந்து நல்லா பயங்கரமாக ப்ரொமோஷனுக்கான விஷயங்கள் லொக்கேஷன் கிடைக்க பர்மிஷனுக்கான விஷயங்கள் எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணோம் அண்ட் ஓவர் வந்து சாங் வந்து ரெண்டு சாங்குமே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஹாலில் எடுத்த சாங் ஸோ அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஒரு சாங்கை வந்து ஒரு ஹால்குள்ளே பண்ணுமோ பிளாக் சாங் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும் ஸோ அதில் வந்து தினேஷ் மாஸ்டர் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தார் அண்ட் ஒருவர் வந்து ஜுபின் சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மியூசிக் பண்ணனால அது ரொம்ப நல்லா வந்திருக்கு அவுட் புட்டு படமாகவும் நல்லா வந்திருக்கு அண்ட் பிரியங்கா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க ஸ்ரீகாந்த் சார் நல்லா நடிச்சிருக்காங்க நிஹாரிகா எல்லாருக்குமே நல்லா வந்திருக்கு படம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பெரும் டார்லிங் டூ லக்கிமென் ரன் பேபி லப்பர் வந்து லிப்ட் மன்னாங்கட்டி என்று கொண்டாடும் கதைகளை எடிட் செய்தவர் சத்தமின்றி முத்தம்தா படத்தின் அடுத்தடுத்த சஸ்பென்ஸ் சுவாரஸ்யம் குறையாமல் தனது பத்தாவது படமாக அக்கறையுடன் அளந்து கொடுத்த படத்தின் எடிட்டர் மதன் ஜி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் வைல்ட் கால் என்று தமிழ் கன்னடம் மலையாள படங்களில் வண்ணம் தீட்டிய வண்ணத்து பூச்சி போல மெல்ல சிறகு விரிக்கிறார் வளர்ந்து முழு மதியாய் வெற்றிகள் பல குவித்திட வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் படத்தின் கதை நாயகி பிரியங்கா திமேஷ் அவர்களை எல்லாருக்கும் வணக்கம் இந்த சத்ரம் மொத்தம் தான் படம் ஆக்சுவலி எனக்கு வந்தது சடன் கால் லைக் நேற்று வந்து வந்த கால் நான் நெக்ஸ்ட் டே சென்னையில் இருக்கேன் அந்த மாதிரியே ஷுரு ஆச்சு என் கெரியர் இந்த படத்து விஷயத்துலேயே ஸோ நான் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறது ஸ்ரீகாந்த் சார் ஸ்ரீகாந்த் சார் சைடு தானே எனக்கு கால் வந்தது ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் டீம்ன பேட்டி பண்ணும்போது ராஜன் சார் எனக்கு ஒரு ஃபியூ கொஷன்ஸ் கேட்டார் பிரியாங்கா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கேன் சீன்ஸோ சுச்சுவேஷன்ஸோ படம் பூரா நீங்களே இருக்கே உங்கள் சரௌண்டிங்கலையும் நடக்கிறதே ஒரு கதை ஸோ பர்ஃபார்மென்ஸ் இருக்குது உங்களுக்கு ஆடி ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகுறதுக்கு என்ன என்ன தேவை இருக்குது அதெல்லாம் இந்த படத்தில் இருக்குது அப்படி சொல்லும்போது நான் ஒரே செகண்ட் திங்கே பண்ணாமல் எஸ் சார் ஷோர் படத்துக்கு கதைக்கு என்ன தேவை அதை நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படி சொன்னேன் ஸோ அவர் அந்த கதையை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதே நான் படம் பார்க்கும்போது இருந்துச்சு இன்னும் அதுக்கு ஜாஸ்தியே இருந்துச்சு ஸோ நல்லா பண்ணியிருக்கேன் சார் தேங்க்யூ ஸோ இந்த நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நான் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் ஸோ இந்த படம் ஆடியன்ஸுக்கு ரீச் பண்ணுறது உங்கள் கையில் இருக்கு ஸோ மார்ச் ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகும் உங்கள் லவ் சப்போர்ட் எப்பவுமே எங்க டீம் மேலே இருக்கணும் தேங்க் யூ ஸோ மச் யூ பிரியங்கா அடுத்து நான் பேச அழைக்கிறோம் தன்னம்பிக்கை தளராத உற்சாகம் வெற்றியை நோக்கிய லட்சியம் முடியும் என்ற நம்பிக்கை முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பக்குவம் சவாலான படைப்புகளை சரியாக வழங்கும் தரம் திரைப்பட விழாக்களில் உலக திரைப்பட விழாக்களில் விருதுகள் பல பெற்று வியக்க வைத்தவர் பத்திரிகை எழுதிய சிறுகதைகளுக்கு பாராட்டு பல பெற்றவர் படமும் பேசப்படும் என்ற வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் இப்படத்தின் இயக்குனர் ராஜ்தேவ் அவர்களை பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகத்தில் இருந்து வந்திருப்பவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம் இந்த சப்தமின்றி முத்தம்தா இந்த படத்தை நான் எடுத்திருக்கிறேன் இயக்கியிருக்கிறேன் என்னுடைய இந்த கதை சொன்ன விதம் நான் யோசித்து தான் இந்த படத்தை நான் ஆரம்பித்தேன் அதாவது கதையில் நாம் வந்து ஒரு த்ரில்லர் ஜோன் இருக்கும் இது இதில் வந்து முதலில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை சீட் எட்ஜ் த்ரில்லர் என்ற வகையில் இதை அமைக்க வேண்டும் என்று தான் இதை ஆரம்பித்தேன் அவ்வாறு அந்த கதை எழுதும்போதும் எவ்வளவு சேலஞ்ச் இருந்ததோ அதே அளவுக்கு படம் நான் எடுக்கும் போதும் எனக்கு அந்த சேலஞ்ச் இருந்தது என்றால் இதில் வந்து ஸ்லாக்னஸ் ஆர் போரிங் அந்த மாதிரி ஒரு இதுவே இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த படத்தை நான் இயக்கினேன் இதில் நமக்கு முதலில் நான் இந்த கதையை முடித்தவுடன் இது ஒரு டார்க் ஷேட் அதாவது ஹீரோ வந்து ஒரு டார்க் ஷேடில் இருப்பார் இந்த மாதிரி ஒரு ஹீரோ வேண்டும் என்று நினைத்தால் நிறைய ஹீரோக்கள் இருக்கிறார்கள் ஆனால் நான் என்ன நினச்சேன்னா இதில் வந்து நம்ம ஒரு புது கேஸ்ட் பண்ணணும் புது இது இதுவரைக்கும் இந்த ஜான் ரேலன் நடிக்காத ஒருவரை வந்து நம்ம இதை வைக்கணும் அப்படின்னு யோசித்தேன் அப்போ போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா டோர் பாய் நெக்ஸ்ட் டோர் இல்லை ஒரு பிளே பாய் ஒரு லவர் பாய் இந்த மாதிரியே நடித்து கொண்டிருந்த நம்முடைய ஸ்ரீகாந்த் அவர்களை என் மனதில் கிடைத்தவுடன் தோன்றியவுடன் நான் அவரை சென்று பார்த்து அவரிடம் இந்த கதையை சொன்னேன் அவர் இந்த கதையை கேட்டதும் அவர் வந்து அவரும் இந்த மாதிரி ஒரு கதையை எதிர்பார்த்திருக்கிறார் என்பது எனக்கு புரிந்தது அதனால்தான் அவர் உடனே இந்த கதையை ஏற்றுக்கொண்டு என் படத்தில் நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டார் பிறகு இந்த படத்தை நாங்கள் வரும்பொழுது ஹீரோ இவர் என்று முடிவான பிறகு ஹீரோயினை தேடினோம் அப்பொழுது இவங்கள் பிரியங்கா அவர்கள் அவர்கள் வந்து எங்களை வந்து நேரில் சந்தித்தார் அப்போ நாங்கள் பேசும்போது என்ன தெரிஞ்சதுன்னா இவரை நான் முதல்ல பார்த்த உடனே ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வந்தேன் இவங்க வந்து நிச்சயமா இந்த படத்துக்கு இந்த கதாநாயகி ஏன்னா இந்த கதாநாயகி எப்படின்னா இந்த இந்த கதாநாயகியை சுற்றி தான் இந்த மொத்த கதையும் போகும் அதாவது அவங்க வந்து நிறைய இமோட் பண்ண வேண்டிய சீன்கள் இருந்தது அவங்க அவங்க அதே மாதிரி லவ் அப்படிங்கிறதையும் அவங்க காட்டணும் இந்த படம் முழுக்க இவங்க வந்து ஒரு மனப்போராட்டத்தில் இருப்பாங்க காதல் அப்படிங்கிற உள்ள உள்ளுணர்வு ஆனால் தான் யார் தன்னுடைய நிலை என்ன அப்படிங்கிறதே புரியாத ஒரு நிலையில இருப்பாங்க இப்போ ஹீரோ வந்து இவங்களை ஒரு விபத்துலேருந்து காப்பாற்றி கொண்டு போய் தான் வீட்டில் வைத்திருப்பார் இப்போ வந்து இவங்க என்ன நினைப்பாங்கன்னா என்னுடைய காதலன் யார் தனக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா இந்த மாதிரியான ஒரு டைலமா அந்த டைலமாலேயே அவங்க இருப்பாங்க இப்போ இது இவங்களை சுற்றி சில ஆபத்துகள்லாம் வந்து சூழும் இத்தனையும் அவங்க எப்படி அதுலேருந்து மீண்டு வரத்துக்கா ஆனால் உதவி வந்து இவர் ஹீரோ இந்த ஹீரோ வந்து டார்க் ஷேட்ல இருக்கிறவர் அதனால இவங்க பார்க்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு பயமும் இருக்கும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்காரு இவராயன் என் கணவர் என் காதலன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் ஆனால் ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு அந்த ரெவலேஷன் கிடைக்கும் யார் அப்படின்னு அந்த போராட்டங்களுக்கு நடுவர் கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய அவுட்லைன் இவங்க ஹீரோயினாக நடித்தது வந்து உண்மையாகவே என்னை நான் முதல்ல இவங்களை பார்த்த உடனே ஒரு இன்ட்யூட்டிவாக நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா இவங்க நிச்சயமாக நல்லபடியாக நடிப்பாங்க இந்த கா இந்த கேரக்டர் வந்து அவங்க பொருத்தமாக அதை செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனால் அதை உடனே அவங்கள நான் வந்து ஓகே பண்ணி அவங்கள வந்து என்னுடைய கதை கதாநாயகியை அவங்கள கொண்டு வந்தேன் ஆனால் அவங்க பண்ணபோது எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதில் இமோஷன் வந்து நிச்சயமாக அவங்க வந்து ரொம்ப அழகாக காட்டணும் அந்த இமோஷனெல்லாம் அவங்க எந்த இடத்துல அதாவது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் ஒரு குழப்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு திடீர்னு அவங்களுக்கு வந்து சில சின்ன சின்னதாக ஞாபகம் வந்து இந்த ரெவலேஷன்லாம் வரும்போது அதையும் தாண்டி இவங்க வந்து அந்த எமோஷனும் பண்ணி ஆகணும் அப்போது அந்த குழப்பத்துக்கு நடுவில் இமோஷனை காட்டி அவங்க தன்னை சந்தோஷப்படுத்துகிறாங்க பார்க்குறவங்களுக்கும் ஒரு பரவசம் ஏற்படும் அந்த மாதிரி அவங்க நடிச்சிருக்காங்க நிச்சயமாக நல்லா வருவாங்க அவங்க அடுத்தது நம்முடைய கேமராமேன் யுவராஜ் அவர் வந்து இந்த கதை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு த்ரில்லர் இந்த த்ரில்லர் ஜோனர இந்த கதையை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணி அந்த டோன் அந்த கலர் இந்த இதெல்லாம் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுத்தோம் அதுபடியே அவரும் வந்து அதை அழகாக கொடுத்துருக்காரு இதில் வந்து உங்களுக்கு காதல் இருக்கும் காமம் இருக்காது ஆனால் காதலுக்கும் காமக்கும் உள்ள வித்தியாசத்தை அங்கே நம்ம நிஜயமாக இழையோடி காட்டியிருப்போம் அதுக்கெல்லாம் அவருடைய கேமரா எங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டாக இருந்தது ஜூபின் மியூசிக் டைரக்டர் அவர் வந்து நான் முதல் அதை கேட்டபோது இவர் இதுக்கு முன்னாடி படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு அவருடைய இசையமைப்பு வந்து நான் பார்த்தேன் அந்த அரேஞ்ச்மெண்ட் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் இப்போ இந்த கதையை நான் அவருக்கு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஜான் நான் வந்து இந்த கதை மியூசிக் பண்ணாடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார் அதனால் அவர் உடனே வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டோம் நாங்கள் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணோம் இந்த மியூசிக் எப்படி வரணும்னு ஏன்னா இதில் வந்து அந்த த்ரில்லர் ஜோன்றியும் இருக்கிறதோட அந்த காதல் அந்த போராட்டம் இதுக்கெல்லாம் உள்ளது உள்ள விஷயங்களையும் இவர் வந்து மியூசிக்கில் கொண்டு வரணும்னு சொன்னேன் அதே மாதிரி அவர் ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொண்டு வந்திருக்கார் சாங்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு சுச்சுவேஷனில் இருக்கும் அதாவது முதல் சாங்கு வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு காமம் லஸ்ட் லஸ்ட்டு உள்ள ஒரு சாங்கு ஆனால் அதை நாங்கள் எந்த அளவுக்கு லிமிட்டாக பண்ணணும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம் நீங்களே இப்போ பார்த்தீங்க உங்களுக்கும் அது பிடிச்சிரு நினைக்கிறேன் செகண்ட் அந்த சாங் பண்ணியிருக்கார் பாருங்க அது வந்து அந்த இமோஷன் அந்த இமோஷன் ஒரு பெண்ணுடைய மென்மையான மனசு என்ன அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் அவர் அந்த வீணையை அதில் கொண்டு வந்தார் அந்த வீணை வந்து ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி நீங்களும் அதை நிச்சயமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால் ரொம்ப அழகாக அதை வந்து அந்த மியூசிக் அமைச்சிருந்தார் அந்த அதை இமோட் பண்ணவங்க ஹீரோ இன்னும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க நம்ம படம் பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும் அவங்களுடைய அவங்க மனசுக்குள்ள ஒரு தான் யாருன்னு தெரியாத நிலையில் தனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு ஒரு கதவு திறந்திருக்கு அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தோணும் போது அவங்க வந்து என்ன உணர்ச்சி வசப்பட்டிருப்பாங்க அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கங்கிறதும் அந்த சாங்கில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை அழகாக மியூசிக் அமைச்சு கொடுத்தாரு அதே மாதிரி எங்களுடைய கேமராமேன் எடிட்டரும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக அவர் வர முடியாத சூழ்நிலை அதனால் வெளியூரில் இருக்கார் அதனால் அவர் வர முடியல ஆனாலும் அவருடைய அந்த எடிட்டிங் வந்து நிச்சயமாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் அதே மாதிரி எங்களுடைய எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் மிஸ்டர் ஜெயப்பிரகாஷ் ஆனந்த் அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு முழு இன்வால்மெண்ட்டோட முதல்லேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஈடுபாட்டோட எந்த இடத்துலையும் நமக்கு தொய்வு ஏற்படக்கூடாது எங்கேயும் தடை ஏற்படக்கூடாது தாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்னு ரொம்ப முழு ஒத்துழைப்பை அவர் கொடுத்தார் தான் எங்களால் அந்த படத்தை குறிப்பிட்ட நாட்களில் நாற்பத்தோரு நாளில் நாங்கள் முடித்தோம் அதுக்கு அதுக்கு வெற்றிக்கு காரணமான அவரும் தான் எங்களுக்கு அதனால் இந்த மியூசிக்கு எடிட்டிங் இவனுடைய கோஆபரேஷன் ஹீரோ ஹீரோயின் ஹீரோவை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை அவர் வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார் ஒரு ஹீரோவாக ஆனால் இந்த படத்தில் அந்த டார்க் ஷேடு சட்டில் கேரக்டர் இது வந்து அவர் வந்து இமோஷனையும் அதிகமாக காட்ட மாட்டார் அதே சமயத்தில் அது வந்து மக்களுக்கு வெளிப்படணும் அந்த அவருடைய கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சப்டியூடாக ரொம்ப சட்டிலாக அவர் அழகாக அந்த க்ரே ஷேடை அதை கொண்டு வந்திருக்கார் நீங்கள் படம் பார்க்கும்போதே அதை நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்க இந்த மாதிரி ரொம்ப அழகாக அந்த அமைஞ்சதுனால எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முழு திருப்தி அதனால் இந்த படம் வந்து நிச்சயமாக உங்கள் ஆடியன்ஸ் உள்ளே வந்தாலும் சரி உங்களுக்கு முதல்ல எனக்கு பிடிக்கணும் பிடிக்குங்கிற நம்பிக்கை இருக்குது நீங்கள்லாம் வந்து பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களும் நீங்கள்லாம் என்ன ரிவ்யூ கொடுக்குறீங்கங்கிறத பொறுத்து தான் எங்கள் படம் வந்து தேட்டருக்கு ஜனங்க வராங்களா எப்படி அதை ரசிக்கிறாங்கங்கிறத நீங்கள் பாருங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நல்ல ரிவ்யூ கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன் நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை வந்து ப்ரொமோ பண்ணுறது விதத்தில் தான் எங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நாங்கள் இருக்கோம் அதே மாதிரி அடுத்த படமும் எங்களுக்கு ஒரு நல்ல படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அதனால் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் எங்கள் படம் வந்து மார்ச் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது நீங்கள் தியேட்டருக்கு வர வர ஜனங்கள் வந்து வரும்படியாக ஒரு நல்ல விமர்சனம் கொடுத்து எங்களை வெற்றி அடை செய்யணும் நன்றி வணக்கம் தாமதமின்றி முத்தம் தா படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வருகை தந்து மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம் படக்குழுவினரும் உங்களோட கேள்விகள் இருந்தா கேட்கலாம் அதுதான் சார் நீங்க உங்களுடைய கேள்வி வந்து சரியான கேள்வி தான் அதாவது இந்த கதைக்கு நான் ஏன் இந்த தலைப்பை வச்சேன்னா முதல்ல வந்து முத்தம் அப்படிங்கிறதும் சத்தமின்றி முத்தம் அப்படிங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அதாவது சத்தமின்றின்னு சொல்லும்போது அதில் ஒரு சீக்கிரட்டிவ்னஸ் இருக்குது அதில் வந்து ஒரு ரகசியம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வரும் இது வந்து நமக்கு இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட்டு அதே சமயத்தில் மிஸ்டீரியஸாகவும் இருக்கும் ஒரு மிஸ்டீரியஸ் ப்ரெசென்டேஷன் இந்த படத்தில் இருக்கும் இது நட நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாமே என்ன இது எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி மன பார்க்குறவங்க மன பார்க்குறவங்க மனசிலலாம் எழுந்துக்கிட்டே இருக்கும் அதுக்காக தான் அந்த இன்றின்னு வைத்தேன் அதே மாதிரி முத்தம்தா அப்படிங்கிறது அந்த காதல் அதில் இருக்குது இதில் வந்து ரொமான்ஸ் இ திஸ் இஸ் ரியலி ரொமான்டிக் த்ரில்லர் ஆனால் அந்த ரொமான்ஸையும் நம்ம வந்து முக்கியமான பங்காற்றுறதுனால அதை நான் அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன் இது பார்க்கும்போது நிச்சயமாக அது நீங்கள் அந்த தலைப்பு சரிதான்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது புரியும் நன்றி சார் நல்லா ஸ்ரீகாந்த் சார் பெரிய ஹீரோ எஸ் பட் ஆனால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடிஎல் ஆன்சி இதுக்கெலாம் வந்து ஹீரோயின் தான் வர மாட்டாங்க பட் ஆனால் இப்போ வந்து ஹீரோவே இப்போ வரது இல்லையா இல்லை இல்லை அவருக்கு ஒரு சுச்சுவேஷன் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ரியலாது ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் மீடியா இதெல்லாம் பப்ளிசிட்டிலாம் பண்ணோம் அப்போல்லாம் அவர் வந்து எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுத்தாரு நிச்சயமா இது வந்து அவரால் அன்அவைடபுள் சுச்சுவேஷன் அதனால் எல்லாரும் அவருக்கு அவருக்கு சார்பாக நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கார் மன்னிப்பு கரெக்டு சார் இந்த ஹீரோவை ஸ்டீவன் சாரை வந்து செலக்ட் பண்ண காரணம் என்ன ஏன்னா அவரோட இது வந்து பாஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு இப்போ வர போகிறாங்க ஸோ அப்படி இருந்தும் இந்த படத்துக்கு அவர் வந்து ப்ரொமோஷன் வர மாதிரி தெரியல அதே கேட்க வந்தார் அவரு சரிங்களா அது ரைட்டு நான் தான் சொல்லுறேன் இப்போ தான் ரியலாகவே அந்த தான் காரணம் இது வந்து வேற அவர் அது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும் நாங்கள் அதை சொல்ல முடியும் அதனால தான் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி ஆனால் இதுக்கு வந்து காரணம் உண்மையான காரணம் அது தான் அவர் வர் ஒரு எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணார் இதுக்கு முன்னாடி எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்தார் இந்த இடத்துல அவர் நீக்கி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி அதனால தான் அவர் வரல ஏ சார் இல்லை சார் அந்த கதைக்கு தேவையானது தான் அது அந்த இடத்துல அந்த கிளாமர் இருக்குது ஆனால் அது கதையோடு தான் போகும் நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும் அந்த கிளாமர் வந்து தேவை இந்த இடத்துல அது சொல்லப்படணும் இந்த மாதிரி தான் காட்டப்படணுங்கிறத எல்லாருமே உணர்ந்து ஏன்னா அந்த கதை அந்த டிமேண்ட் பண்ணிச்சு தான் நான் அந்த மாதிரி அந்த சாங் வச்சேன் டேரக்ட் சார் தேங்க்யூ சார் ஈரயின் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்க அவங்க ஆமாம் அவங்க அழகாக இருக்காங்க ஆமாம் சார் பட் ஆனால் நம்ம தமிழில் வந்து கதாநாயகிகள் குறைஞ்சிட்டாங்களோ தமிழில் எடுக்காமல் இல்லை கதாநாயகிகள் நிறைய பேர் இருக்காங்க அதை பற்றி சந்தேகமே இல்லை எனக்கு இவங்களை நான் இன்ட் அவங்க வந்த போது ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் எனக்கு என்ன தோணிச்சுனா இவங்க ரொம்ப ஃபிட்டாக இருப்பாங்க என்னுடைய கதைக்கு அப்படின்னு எனக்கு தோணிச்சு அதனால் ஆஸ் ஏ டைரெக்டர் நான் வந்து இவங்க ஃபிட்டாக இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் ஒரு இன்ட்யூஷன் அந்த இன்ட்யூஷனில் தான் அவங்கள தேர்ந்திருது நிச்சயமாக டேரெக்ட் சார் நீங்கள் கொஞ்சம் ஏஜிடாக இருக்கீங்க வாழ்த்துக்கிறவங்களுக்கு தேங்க்யூ இது மாதிரி படம் எடுக்க என்ன காரணமா சார் இல்லை அதாவது பேஷன் தானே சார் சினிமாவுக்கு நம்ம வர்றது காரணமே பேஷன் தான் வேற என்ன அது வந்து பே நம்ம சொல்லக்கூடிய கதை எதுவோ அந்த கதை என்ன கேட்குதோ அதனுடைய உணர்ச்சி போராட்டம் என்னவோ அதை தான் நாங்கள் இங்கே திரையில் சொல்லணும் அப்படி இல்லைனா அது ஒரு ஃபெயிலியர் ஆகிடும் இதுக்கு வந்து ஏஜுங்கிறது வந்து இட் இஸ் நம்பர் இது வந்து இந்த இடத்துல எவ்வளோ ஏஜாக இருக்குமோ அது ஏஜ் ஆகணும் பட் இந்த இடம் வந்து இளமையாகவே இருக்கணும் அப்போ தான் அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் யாராலையும் அப்படி இருக்க முடியும் பேஷன் உங்களுக்கு விருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் எப்பவுமே அதை நோக்கி போக முடியும் வெற்றியும் அடைய முடியும் அப்படின்னு நான் நம்புறேன் ஸ்ரீகாந்த் சார் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார் யார் ஒரு ரெண்டு மூணு பேரெல்லாம் அனுப்பிச்சார் அவர் அதில் எங்களுக்கு வந்து எனக்கு இவங்களை தான் ஆக்சுவலி நான் கன்னடிகா பெங்களூர் கேர்லு ஸோ எனக்கு மேனேஜர் இருந்தார் ஸோ அந்த மேனேஜருக்கு அவர் லிங்க் ஆகிட்டு எனக்கு சடன்லி ஃபர்ஸ்ட்டு கொஷன் கேட்டது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஸ்ட்ரைட் கால்ஸ் வைக்கி என்ன ஒன் மந்த் ஒன் அண்ட் ஆஃப் மந்த் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படியே கேட்டுது அப்போது நான் சொன்னது ஒரே ஒரு கொஷன்னு நான் கன்னட படம் ரிலீஸ் ஆக போகும் அந்த டைமல்லி ப்ரொமோஷனிங் மட்டும்தான் எனக்கு கேப் இருந்தால் என்ன சென்ட் பண்ணணும் அப்படியே கேட்டேன் அதுக்கு இவர் ஓகே சொல்லும்போது சடன் கால் அப்படியே வரும்போது ஸ்ரீகாந்த் சார் நெக்ஸ்ட் கால் வந்துச்சு அது நான் டீம்கே வந்து ஜாயின் ஆகுது அவ்வளோதான் மேபி என் மேனேஜர் அவர் மேனேஜர் சரௌண்டிங்கில் இருந்து லிங்க்கு பட் நான் ஃபர்ஸ்ட்டு டே ஃபர்ஸ்ட்டு டைமு ஷார்ட்டல்லு ஃபஸ்ட்டு டே சாங் ஷூட் கூட அப்போவே சார் நான் நான் பார்த்தோம் ஹலோ சார் சொன்னது கன்னட வந்து நான் என் ஃபஸ்ட் படம் வந்து கணப்பா அதுக்கப்புறம் சுகர்லெஸ் பீமசேன நல மகாராஜா அர்ஜுன் கவுடா மேட் இன் சைனா மலையாளத்தலி காயம் குளம் கொச்சுன்னி அண்ட் பிக்பாஸ் அல்லி சீசன் எயிட்டலி வைல்ட் கார்டு என்ட்ரி நான் போயிட்டு வந்தேன் இப்போது குட்டீரா அப்படி ஒரு புதுசு கன்னடா படம் பண்ணிகிட்டு இருக்கேன் அண்டு அவ்வளோதான் சார் எனக்கு ஆக்சுவலி நான் சினிமா பார்க்கும்போது இப்போது நான் ஆஸ் அ ஆடியன்ஸாக நானும் படம் பார்க்கறது லாங்குவேஜ் அப்படி எனக்கு மைண்டில் இல்லையே இல்லை இந்த லாங்குவேஜே பண்ணணும் அந்த லாங்குவேஜே பட் படம் பண்ணும்போதும் எனக்கு ஜஸ்ட் லாங்குவேஜ் கம்யூனிகேஷனிங் மட்டும்தான் ஸோ நான் என்ன பண்ணேன்னா எவ்ரிடே கிட்ட பேசிவிட்டு பேசிவிட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு ஆஹ் லாங்குவேஜ் கத்துக்கிறது இப்போ மேம் கூட பேசும்போது நான் அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தேன் நான் இந்த இந்த தமிழ் நான் கேட்டதே இல்லை சோ எவ்ளோ அழகா ஏன்னா எனக்கு என்ன ஈவன் என்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொன்னாரு அதை பத்தி அத பத்தி நான் போகும்போது கேட்கலாமே அப்படின்னு நினைச்சேன் சொல்றேன் சோ சோ நான் ஒன் டே கண்டிப்பா இது என் ஃபஸ்ட் இன்டர்வியூ பட் ஆனால் இன்னொரு மேபி ஊ நோஸ் ஒன் ஃபைவ் இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ இந்த மாதிரியே பேச போகிறேன் நான் சத்தியமாக நான் கற்றுக்கிறேன் மேம் ஷார் ஸோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சேம் சார் ஆக்ஷன் கட் சொல்லும் போது அண்ட் அது இன்டென்ஸ் இருக்கும்போது லவ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சேம் பட் கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான் தமிழ் ஸோ என்ன பிடிச்சேன்னு நான் கற்றுக்கிட்டேன் இன்னும் அழகாக கற்றுக்கணும் அதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் வரைக்கும் அதை பற்றி சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு நான் கேட்டேன் என்ன சார் படம் பேர் அப்போது அப்போது ஒரு பெரிய லென்த்தியாக சொன்னார் நான் இன்னொரு டைம் கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டேன் அப்போ என்ன இருந்துச்சுன்னா ஒரு சத்தம் இல்லை சத்தம் இல்லைன்னு ஒரு முத்தம்தான் அப்படி இருந்துச்சு லைனாக அதுக்கப்புறம் கட் பண்ணி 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 இப்படி ஆச்சு ஆ ஷார்ட் ஆச்சு டூ டேஸ் பிஃபோர் எனக்கு கொஸ்டின் கேட்டார் அவ பிரியங்கா இது ரொம்ப சேஞ்சாக இருக்கு அப்போ நான் அதை திங்க் பண்ணேன் ஏதோ கான்ட்ரவர்சி மாதிரி இருக்கா என்ன இருக்கு அந்த இல்லை என்னை கேட்டால் ஒன்றுமே இல்லை இல்லை ஏன்னா நான் நினச்சது என்னென்னா இப்போ நாங்கள் யாருக்கார கிஸ் பண்ணும்போது இது பிளைன் கிஸ்ஸாக இருக்குல்ல இல்லை இப்படி கிட்சு எங்கேயாரும் கிஸ் கொடுக்கும்போது ஒரு நாய்ஸ் வரும் ஸோ நாய்ஸ் இல்லாமல் நாங்கள் பிளைன் கிஸ் கூட கொடுக்க முடியாது ஸோ அப்படியே படத்திலும் கூட நாய்ஸே இல்லாம அவ மர்டர் பண்றா லவ் பண்றா எல்லாமே பண்றா அது கரெக்டாவே ஆப்டா இருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு சோ அம் ஃபைன் வித் தட் சார் டைரக்டர் சார் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் அதில் ஒரு கேப்ஷன் போட்டிருக்கீங்களா ய விமன் இன் லவ் ய மேன் ஆன் ஃபயர்னு அது என்ன சார் மீனிங் அதாவது இந்த ஹீரோ நான் சொன்ன மாதிரி அது ஒரு க்ரே ஷேடு நான் சொன்னேன்ல ஒரு வயலண்ட் மேனாகவே இருப்பார் ஆனால் அவருக்குள்ளே வந்து அந்த லவ் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும் அதுக்குள்ளே அந்த இமோஷன் எப்பவுமே அவர் அடக்கியே வச்சுருப்பார் இமோஷன் எல்லாம் அந்த மாதிரி அவர் மேன் ஆன் ஃபயருங்கிறது மேன் ஆன் ஃபயர் மீன்ஸ் வெரி ஆக்டிவ் வெரி அலர்ட் அந்த ஒரு வேகம் உத்வேகம் இதெல்லாம் உள்ளவர் அவர் இந்த அதனால் அதில் வந்து அவங்க அந்த வயலண்ட் எ வயலண்ட் மேன் ஃபயர் ஏ மேன் ஆன் ஃபயர் அதே மாதிரி இவங்க ஹீரோயின் வந்து உமன் இன் லவ் அவங்க லவ் தான் இவங்க கதையை நடத்துது அந்த அதுதான் முக்கியமான பங்காற்றுது தான் நான் அந்த லவ் அதில் அழுத்தமாக சொல்லியிருக்கேன் இப்போ ரெண்டு பேரும் அது கான்ட்ராஸ்டாக இருக்கும் மேன் ஆன் ஃபயர் பட் ஆன் ஐ உமன் இன் லவ் ஸோ தட் லவ் மெல்லோஸ் டவுன் ஹீஸ் வயலன்ஸ் அதுதான் நான் கடைசியில் சொல்லியிருக்கேன் அதுதான் அந்த ஏ இல்லை இல்லை நான் கதையை தான் லவ் பண்ணேன் இந்த கேரக்டர்ஸ் தான் லவ் வழி எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை நிச்சயமாக இல்லை சார் நீங்கள் எழுதின புக்கு வந்து அமெரிக்கல் அவார்ட்லாம் வாங்கிக்கல அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா அதாவது நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்குது இல்லை அதெல்லாம் பார்த்ததும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் சரி நான் முன்னாடி சிறுகதைகள்லாம் தமிழில் தான் எழுதிட்டுருந்தேன் தமிழ் தான் என்னுடைய மொழி ஆங்கிலம் இல்லை நான் தனியாக ப்ரைவேட்டாக படித்து தான் நிறைய லிட்ரேச்சர் இந்த மாதிரிலாம் படித்து தான் ஆங்கில புலமையை வளர்த்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு வந்து கதை எழுதுகிற இது திறமை இருக்கிறனால எந்த மொழியில் ஒன்றாலும் எழுத முடியும் நம்ம அதுதான் ஒரு கதை கதையை தான் உருவாக்கணுமே வழியாக அப்புறம் லாங்குவேஜ் வந்து நமக்கு பேரியராக இருக்காது தான் நான் அந்த லாங்குவேஜை வந்து முயற்சி பண்ணேன் அதனால் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அனுப்பிச்சேன் டூம்ஸ் டேன்னு அது வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஷார்ட் ஃபிலிம் அந்த ஃபிலிம் வந்து நான் எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட எனக்கு பார்த்தா ஒரு லெவன் அவார்ட்ஸ் இதில் கிடச்சிது இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் லெவன் ஃபெஸ்டிவல்ஸில் அதுக்கப்புறம் இன்னொரு கான்டெஸ்ட்டை பார்த்தேன் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னு ஃபுல் ஸ்க்ரீன் ப்ளே அப்போ நான் யோசித்து சரி கொடுக்கலாம் ஏன் கதைகள் இருந்தது என்கிட்ட சரி ஆங்கிலத்தில் அதை எழுதி பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால முதல்ல அந்த கிஸ் டெத் அப்படிங்கிற ஒரு கதை அது வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அதே சஸ்பென்ஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் மிஸ்டரி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த ஜேன்ரியில் தான் அந்த கதையும் இருக்கும் அதை வந்து நான் எழுதி ஃபுல் இது ஸ்கிரீன் பிளே எழுதி அதோடு சேர்ந்து இந்த எஸ் வாக்கிங் பை அப்படிங்கிற அந்த இதையும் சேர்த்து தான் அனுப்பினேன் கடைசியில் நான் எதிர்பாராம பார்த்தா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவங்க தேர்ந்தெடுத்த எல்லாத்துலேயும் ரெண்டே ரெண்டு தான் இந்தியாவிலேருந்து போனது அந்த ரெண்டும் என்னுடைய நாவல் தான் அதுதான் அந்த ஸ்கிரீன் பிளே தான் கங்க்ரெட் அப்படிதான் கிடைச்சது எனக்கு தேங்க்யூ தேங்க்யூ சத்தமின்றி முத்தம் த படக்குடியினோட ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் பத்திரிக்கையாளர் சந்திப்பிற்கு வந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும் தேங்க்யூ ஸோ மச் டேக் கேர் குட் நைட் பை I will tell you. Come <laughs> والله في <applause>